வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்னா ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை கிராமங்க. நீங்க நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது AV.1120ங்கிற சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐயா நான் வந்து பாத்தீங்கன்னா துலா லக்னம், துலா லக்னத்துல எனக்கு கேது பகவானும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க ஐயா, எனக்கு என்ன மாதிரி இருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இவருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா துலா லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான், ஒன்றும் தப்பான விஷயம் எதுவும் கிடையாது. ஆனா இங்க எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து சமங்க நிலையில அங்க இருப்பாரு துலாத்துல. இங்க வந்து ராகு கேதுகள் நட்பு நிலையில இருப்பாங்க. பொதுவா இந்த ராகு கேதுக்கள் சுக்கிரனோட வீட்லயும் புதனோட வீட்லயும் பெருசா எதுவும் பண்ணது கிடையாதுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இவங்களுக்கு அசுரருக்கெல்லாம் குரு யாருன்னா சுக்கிர பகவான். குருவோட வீட்டுல அமர்ந்து குருவுக்கு யாரும் கெடுதல் பண்ண போறது கிடையாது. புதன்கிறத பெருமாள், அந்த அமுதம் கொடுத்தவர், அந்த சுபானுக்கு அமுதம் கொடுத்தவங்கனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த புதனோட வீட்லயும் கெடுதல் பண்ண போறது கிடையாது. அப்போ துலா லக்னம் சுக்கிரனோட ஆதிபத்தியம். உங்க லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க, லக்னாதிபதியோட பவர் என்னன்னு பாத்துக்கோங்க. புரியுதுங்களா? நீங்க சொன்ன இதை வச்சு நான் சொல்றேன் பாருங்க. ரெண்டாம் அதிபதி ஏழாம் லக்னத்துல இருக்கும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மனைவி மேல பாசம் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து காதல் திருமணமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி லக்னத்திலே இருக்கும்போது லாப சிந்தனைகளும் குடும்பத்திலோட நிலையை பொறுத்தும் குடும்பம் மனைவியும் சொல்ற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி அவர் கேது கூட இணைஞ்சிருக்காரு. பொதுவா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை கொடுக்கக்கூடியவர், சக உதிரக்காரகன், டக்குன்னு கோபம் வந்துரும். செவ்வாயோட அந்த நெகட்டிவ் எல்லாத்தையுமே இங்க கேது என்ன பண்ண பாசிட்டிவா மாத்த போறாரு உங்களுக்கு. புரியுதா? செவ்வாயும் கேது இணைறாங்கன்னா அந்த செவ்வாயோட கெடுபலன் குறைஞ்சும். புரியுதுங்களா? அப்ப செவ்வாயோட கெடுபலன் குறையும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா பூமியால் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து மனைவியால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போறதுன்னு கிடையாது. அடுத்தபடியா செவ்வாய் காரகத்தம் வாய்ந்த அனைத்து வகையான அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிக அளவுல இருக்காது. ஒரு 5 இருக்கும், 5ல இருந்து 10% வரைக்கும் தான் இருக்குமே தவிர அதிக அளவு உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. இந்த அமைப்புல நீங்க பாத்தீங்கன்னா ஏழாம் லக்னத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கூட்டு தொழில் கை கொடுக்கும். செவ்வாய் காரணம் வாய்ந்த கூட்டு தொழில் கை கொடுக்கும். ஆனா நீ கூட்டு தொழில் எது செய்தாலும் செய்வதற்கு முன் விநாயகரை வழிபாடு பண்ணி விநாயகரை துதித்த பிறகு நீ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஐயா. இதனால வந்து உங்களுக்கு வந்து சிலர் சொல்லுவாங்க, செவ்வாய் வந்து ஒன்னாம் இடத்துல இருக்காரு, அவர் வந்து இங்க இருக்காரு அங்க இருக்காரும்பாங்க. இதை பத்தி நீங்க எதுவும் யோசிக்க தேவை இல்லை. தனாதிபதி லக்னத்துல இருக்கும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து குடும்பம், வாக்கு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து பணம் சேகரிக்கணும், பணம் சேமிக்கணும், இடம் வாங்கணும் எண்ணத்தை அதிகமா கொடுப்பாரு. மனைவி மேல பற்று பாசத்தை அதிகமா கொடுப்பாங்க. மனைவி நினைவு உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமா தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா பேசக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு வந்து பேச்சுக்கே எதிர்பேச்சு சொல்லக்கூடிய அமைப்பாக தான் இருக்குமே தவிர, பட் ஆனா இங்க கேது இணைஞ்சிருக்காருங்கும் போது உங்களுக்கு அந்த அளவு ஒரு பெரிய அளவு நீங்க யோசிக்க தேவையில்ல. எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த கேது உங்க செவ்வாயை சாந்தப்படுத்தாருங்கும் போது நீங்க விநாயகர் வழிபாடும் முருகன் வழிபாடும் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பண்றீங்களோ உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பொதுவான பலன், நீங்கள் சொன்ன அந்த அமைப்புக்கு உண்டான பலன் இது. இந்த பலன் எந்த அளவு உங்களுக்கு மேட்ச் ஆகுது உங்களோட லக்னாதிபதியை பொறுத்து, லக்னாதிபதி பவர் எங்க இருக்குன்னு அதை பொறுத்து, புரியுங்களா? அதே மாதிரி குரு எங்க இருக்கா, ஏனைய கிரகம் எங்க இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க ஐயா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை வந்து ஒரு குரு பாக்குறாருன்னா இன்னும் நல்லதுங்க ஐயா. உங்களுக்கு திரண்ட சொத்துக்கும் திரண்ட நிலத்துக்கும் நீங்க அதிபதியா இருப்பீங்க ஐயா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் பார்வை கிடைக்குது, புதன் ஏழாம் இருந்து பாக்குறாரு, சுக்கிரன் வந்து லக்னாதிபதி லக்னத்தை பாக்குறாரு, இல்ல குரு பகவான் வந்து இந்த அமைப்பை பாக்குறாருன்னா திரண்ட சொத்துக்கு அதிபதியா இருப்பீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். முருகன் அந்த பக்தியோ இல்ல நீங்க வந்து விநாயகர் பக்தியோ உங்களுக்கு டிஃபால்ட்டா அவங்க வந்துகிட்டே இருக்கும் ஐயா. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும்னா நீங்க வந்து நேரடியாக கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இதுல வந்து நீங்க குறிப்பிட்டது சொல்லும் போது நாங்க அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும்தான் பார்க்க முடியும், புரியுதா? ஏனைய கிரகத்தை பார்க்கணும், கரெக்டா அமைப்பு வேணும். அவர் எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, நட்சத்திர பாதம் என்ன வாங்கியிருக்காரு, யார் வீட்டுல இருக்காரு, இவரை யார் பாக்குறாரு, அவரோட சாரம் என்ன, அவர் எந்த டிகிரில இணைஞ்சிருக்காரு, கிரக இணைவுகள் இருக்கா, கிரக பலன் எல்லாம் நம்ம கணிக்கும் போதுதான் நமக்கு வந்து ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். நம்ம ஐயாவுக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். உங்களுக்கும் ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், உங்களுக்கும் ஜாதகம் பார்க்கணும், பேராசி பார்க்கணும், இல்ல வேற ஜாதக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணா சில நம்பர் இருக்கு, எப்ப கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேற வீடு சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கார்த்திகை ராமன். Bye bye.